Hello viewers, I P L two thousand twenty ஃபைவ்னுடைய சீசனில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாகசத்தை வந்து சிஎஸ்கே அணி வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது லக்னோவுக்கு எதிராக நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் சிஎஸ்கே அபாரமான வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து ரசிகர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. ஆட்ட நாயகனாக களமிறங்கி இருந்த தோனி அதிரடியாக விளையாடி மிகச்சிறப்பான ஒரு வெற்றியை வந்து சிஎஸ்கேக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு. சிங்கம் சிங்கம் தான் அப்படிங்கிற மாதிரி சிறப்பாக வந்து விளையாடிருக்காருங்க. சிங்கம் காட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ராஜா ராஜா தான். அந்த மாதிரி தாங்க தோனி அவர்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த அதிரடியான ஆட்டம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. கட்டாயமாக வந்து பிளே ஆஃப்க்கு வந்து தகுதி பெற முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து இவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஒவ்வொரு வீரர்களுமே ரொம்ப உற்சாகமாக வந்து விளையாடிட்டு இருக்கக்கூடிய நிலையில் அந்த இடத்துல நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ்லாம் வந்து நடந்திருக்குங்க. தோனி அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் அங்கே செய்துட்டு இருக்காரு அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஐபிஎல்லை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு தகுதி பெறும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களாம் மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஐபிஎல் சீசனில் இப்போ புதுசாக ஒரு சாகசம் செய்யக்கூடிய அளவுக்கு ரோபோ நாய் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நாய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையே மிகப்பெரிய ஒரு ஃபன் மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்குங்க. ஸோ ஆட்ட நாயகனாக இருக்கக்கூடிய தோனி அவர்கள் இந்த ஒரு நாயோட தான் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாய்க்கு ஓடவும் நடக்கவும் குதிக்கவும் ரெண்டு கால்களை நின்று வந்து செயல்படவும் வந்து செய்யக்கூடிய திறமை வந்து இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட ரோபோ நாயை ஏன் வந்து களமிறக்கி இருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரோபோட் நாயில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய கேமராவில் இருக்கக்கூடியது, அதாவது ஜோப்ரோ போன்ற ஆக்ஷன் செய்யக்கூடிய கேமரா தரத்தில் வீடியோ வந்து பதிவு செய்யக்கூடிய வகையில் தாங்க அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது இதோட உதவியோட நெட் செக்ஷன்கள் மற்றும் ஆட்டக்காரர்களோட பழகக்கூடிய தருணங்கள் இதை எல்லாத்தையுமே வந்து பதிவு செய்துட்டு இருக்கு. இது போலியான தருணங்களை எல்லாம் தவிர்த்துட்டு ரசிகர்களுக்கு உண்மையான பின் நிகழ்வுகளை மட்டுமே வந்து பார்வையளிக்க செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சமீபத்தில் நடைபெற்ற, அதாவது லக்னோவில் நடைபெற்ற எல் எல்எஸ்ஜி மற்றும் சிஎஸ்கே அணிகளுக்கு இடையேயான போட்டியில் இந்த ரோபோட் நாய் தான் மிக மிக கவனத்தை வந்து ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லணும். என்னதான் ஆட்ட நாயகனாக தோனி அவர்கள் இருந்தாலுமே கூட அந்த சிஎஸ்கே அணியுடைய கேப்டனாக களமிறங்கிய தோனி இந்த ரோபோ நாயை ஒரு நகைச்சுவையாக வந்து தூக்கி கீழே வைக்க அது நகர முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டதுங்க. ஸோ இது தோனியினுடைய குழந்தை போன்ற சிந்தனையை வந்து ரொம்பவே வெளிப்படுத்தி காட்டியிருக்கு. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ தோனி அவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயம் எல்லாரையுமே வந்து ஈர்த்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாஸ் சமயத்தில் ரிஷப் பண்டோட சேட்டையில் ஈடுபட்ட தோனி அவரை தோளில் தள்ளியதை வந்து காணக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே வந்து உற்சாகத்தில் வந்து மூழ்கியிருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா பந்தை வந்து தழுவி கொண்ட அந்த ஒரு தருணமும் இணையத்தில் வந்து ரொம்பவே வந்து வைரலாகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஒரு காட்சி பார்ப்பதற்கு ரசிகர்களுக்கு ரொம்பவே வந்து உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. எல்எஸ்ஜி மற்றும் சிஎஸ்கே இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையே நடைபெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டி, அதாவது பதினாறாவது ஓவரில் கேப்டன் எம் எஸ் தோனி நடுவில் நுழைஞ்சப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வந்து தடுமாறிட்டு இருந்ததுங்க. நாற்பத்தி மூணு வயசான அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே வந்து நல்லா தான் வந்து விளையாடிட்டு இருக்காரு. மேலும் இந்த சீசனில் இவரை சிஎஸ்கேவுக்கு டெத் ஓவர்களில் வந்து சரியாக கூட முடியவில்லை. ஆனாலுமே அவர் தன்னுடைய ஆடம்பரத்திற்காக வந்து திரும்பினார். அவர் அதிரடியாக வந்து விளையாட ஆரம்பித்தார். சிஎஸ்கேவினுடைய சேஸில் மீண்டும் வந்து அவர் வந்து உயிர்ப்பித்தார் அப்படின்னு தாங்க சொல்லணும். சிஎஸ்கேவுக்கே வந்து உயிர் கொடுத்துருக்காரு அப்படின்னு தோனி அவர்களை வந்து சொல்லலாம். ஆட்ட நாயகன் இல்லையா, சும்மாவாங்க, சிறப்பாக வந்து விளையாடி சிஎஸ்கேவை வந்து மீண்டும் வந்து புத்துயிர் வந்து கொடுத்துருக்காரு. இந்த லேட் சார்ஜில் சிவம் துபே ரெண்டாவது முறையாக வந்து சிறப்பாக விளையாடி அதையும் வந்து முடிச்சு கொடுத்துருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய லக்னோவில் நடைபெற்ற இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக வந்து விளையாடியிருக்காங்க. அது ஜெயிண்டர்ஸ் அணியை வித்தியாசமான முறையில் வந்து வீழ்த்தியிருக்காங்கங்க. இதை வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக விளையாடிய தோனிக்கு தான் ஆட்டநாயகனுடைய விருதே வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நூர் அகமதுக்கு ஆட்டநாயகன் விருதை வழங்கியிருக்கலாம் அப்படின்னும், தனக்கு ஏன் இந்த விருதை வந்து வழங்கினாங்க அப்படின்னும் தோனி அவர்கள் வந்து ஒரு சில பேட்டிகளை வந்து கூறியிருந்தார். காரணம், நூர் அகமது வந்து பந்து வீச்சு அவ்வளவு சிறப்பாக இருந்தது அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருந்தார். இதெல்லாம் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூர் அகமது ஒரு விக்கெட்டை கூட வந்து வீழ்த்தலைங்க. ஆனாலுமே அவருக்கு ஏன் ஆட்ட நாயகன் விருதை வந்து வழங்கணும் அப்படின்னு தோனி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா, மிக சிறப்பாக வந்து அவர் தான் வந்து செயல்பட்டார் அப்படின்னு தோனி வந்து புகழாரம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ விக்கெட்டுகளை வீழ்த்தியது மற்ற சிஎஸ்கே பந்து வீச்சாளர்களை விட நூர் அகமது எந்த வகையில் வந்து சிறப்பாக செயல்பட்டார் அப்படின்றத நம்ம இப்போ வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போட்டியில் லக்னோவினுடைய சூப்பர் ஜெயின்ட்ஸ் முதல்ல பேட்டிங் வந்து செய்த போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் கலீல் அகமது மற்றும் மொயின் அலிஸ் தான் பந்து வீசினாங்க. அவங்க ஆரம்பத்தில் சற்று அதிக ரன்களை விட்டு கொடுத்துட்டாங்க. பின்னர் மொயின் அலி த கட்டுப்பாடாக வந்து பந்து வீச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜேமி ஓவர்டன் மற்றும் ரவீந்திர ஜடா பந்து வீச்சு வந்து செய்தாங்க. ஆனால் எய்டன் பாக்கிரம் மற்றும் நிக்கோலஸ் பூரன் ஆகியோரெல்லாம் ஆட்டம் இழந்த நிலையில் நூர் அகமது ஒன்பதாவது ஓவரை வீசத்துக்காக வந்தாருங்க. அந்த ஓவரில் அவர் பார்த்திங்கன்னா ஐந்து ரன்களை வந்து விட்டு கொடுத்திருந்தார். ஆனால் அடுத்து அவர் பார்த்திங்கன்னா பதினோராவது ஓவரை வந்து வீசும் பொழுது வெறும் மூன்று ரன்களை மட்டுமே வந்து விட்டு கொடுத்தாரு. இப்படியே பார்த்துட்டே இருக்கையில் அடுத்து வரக்கூடிய பதினைந்தாவது ஓவரை அவர் வீசும் பொழுது நான்கு பால்களையும் ரெண்டு ஒற்றை ரன்களையும் வந்து விட்டு கொடுத்தாரு. ஸோ அந்த ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் நூர் அகமதினுடைய பந்து வீச்சில் ஒரு ரன் மட்டும்தாங்க எடுக்க முடிஞ்சிருக்கு.
அடுத்ததாக பதினேழாவது ஓவரை நூர் அகமது வீசும் பொழுது ரிஷப் பண்ட் அந்த ஓவரில் தொடர்ந்து நான்கு பந்துகளில் ரன் எதுவுமே வந்து எடுக்க முடியல. ஸோ ரன் எடுக்க முடியாமல் ரொம்பவே வந்து அவர் திணறி போயிருக்கிறாங்க. ஐந்தாவது பந்தில் தான் கடைசியாக ரெண்டு ரன்னை வந்து அவர் வந்து சேர்த்திருந்தார். ஸோ இப்படி அவருடைய அட்டகாசமான பந்து வீச்சு தான் இதுக்கு காரணமாக இருந்திருக்குங்க. ஏன்னா எந்த ஒரு ஓவரில் அப்துல் சமத் முதல் பந்தில் ஒரு ரன் வந்து எடுத்தாரோ அந்த ஓவரில் மொத்தமே மூன்று ரன்கள் மட்டும்தான் லக்னோ வந்து எடுத்திருந்தது. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் எடுத்த இந்த ஒரு ரன்னுக்கு நூர் அகமது பந்து வீசியது தாங்க காரணமாக இருந்திருக்கு. நூர் அகமது வீசிய நான்கு ஓவர்களில் பதிமூணு ரன்களை மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்திருந்தாரு. ஒரு பவுண்டரியில கூட வந்து இவர் வந்து விட்டு கொடுக்கல அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். மேலுமே பல டாப் பால்களையும் வீசி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு மிகப்பெரிய அளவில் அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னா அது வந்து நூர் அகமது தாங்க. அவர் ஏற்படுத்திய அழுத்தத்தை அவரோடு இணைந்து பந்து வீசிய மற்றும் சிஎஸ்கே பந்து வீச்சாளர்களுக்கு விக்கெட்டுகள் எல்லாத்தையும் வந்து கிடைக்க செய்தார். அதைத்தான் தோனி வந்து சுட்டி காட்டியிருக்காரு. நூர் அகமது தான் இந்த போட்டியில மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சிஎஸ்கேவினுடைய பந்து வீச்சில் கலீல் அகமது மற்றும் அனில் கம்போஜ் தலா ஒரு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தியிருந்தாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்தான். இப்படி யாருடைய பந்து வீச்சு சிறப்பாக இருந்ததோ அவங்களால மட்டும்தான் நம்மளுடைய அணிக்கு வெற்றிகளை வந்து சேர்க்க முடிஞ்சிருக்கு. ரவீந்திர ஜடேஜா மற்றும் மதீஷா பதர்னா தலா ரெண்டு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தினாங்க. ஆனாலுமே அவர்களை விட ஒரு விக்கெட் கூட வீழ்த்தாத நூர் அகமது தான் அதிக தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ இதுதான் ஒரு உண்மையான விஷயமும் கூட. அதனால தான் சிஎஸ்கே அணி பேட்டிங் செய்த போது தோனி பதினோரு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்களை வந்து சேர்த்தாரு. சிவம் துபே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தி மூன்று ரன்களை வந்து சேர்த்து சிஎஸ்கே அணியினுடைய வெற்றியை வந்து உறுதி செய்தாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதுக்கான மிகப்பெரிய ஒரு ரகசியமாகவே வந்து இருந்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தோனி அவர்களுடைய கருத்துப்படி ஆட்டநாயகன் விருது எனக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்கவே கூடாதுங்க, நூர் அகமதுக்கு தான் வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே ஆட்ட நாயகனாக களமிறங்கிய தோனி அவர்கள் சிஎஸ்கேவுக்கு வந்து வெற்றிகளை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது சிஎஸ்கேனுடைய ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ அதற்கு காரணமாக இருந்த தோனி தற்போது ஆடுகளத்தில் ரோபோட் நாயோட வந்து மிகவுமே நகைச்சுவையோடு வந்து செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மூமெண்ட் எல்லாத்துக்குமே வந்து ரசிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ ரசிகர்கள் மத்தியில் அவருடைய சின்ன புலத்தனமான ஒரு செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து நெகிழ வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் ஆட்ட நாயகன் அப்படின்ற ஒரு சிறப்பு பட்டத்தோட ஒரு சிஎஸ்கே டீமோட அணியினுடைய தலைவராக அவர் காணப்பட்டாலுமே கூட அவருடைய குழந்தைத்தனமான இந்த விளையாட்டுத்தனமானது ரசிகர்களிடையேவும் சரி பார்வையாளர்கள்ட்டையும் சரிங்க ரொம்பவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ தோனி அவர்கள் தொடர்ந்து நம்மளுடைய சிஎஸ்கே அணியை நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலைக்கு கொண்டு வர அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இவர்களுடைய ஆட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ தான் சிஎஸ்கே அணி சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். சிறப்பாக விளையாடைய சிஎஸ்கே அணிக்கு நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஐபிஎல் பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புதுசு புதுசான அப்டேட்டோட நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.